எல்லோருக்கும் வணக்கம். யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு எலுமிச்சம்பழம் போதும். கடன்கள், எதிரிகள், குடிப்பழக்கம் இவை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி, நிம்மதி பெருமூச்சு அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை ஈவினிங் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு செய்ய வேண்டாம். இல்லை நான் போட்ட உடனே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இன்றைக்கே செய்யலாம். ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு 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 எலுமிச்சம்பழத்தை இதை மாதிரி செய்யுங்க. மனசார என்ன நினைக்கிறோம் நம்ம, கடன்கள், கடன் தாம்மா எனக்கு எதிரி, கடன் தான் எனக்கு கழுத்தை நெரிக்கிறாங்க, கடன் பிரச்சனைலேருந்து நான் வெளியே வரணும், எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டு. கண்டிப்பாக நம்ம ஒரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். இது மிக மிக சக்தி வாய்ந்த parigaram, நல்ல ஒரு உடனே நடக்கக்கூடிய ஒரு parigaram, அருமையான ஒரு parigaram. இதை நீங்கள் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா இது நீங்கள் கோவிலில் போயும் செய்யலாம், இல்லைன்னா வீட்லேயும் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை இன்று இரவுக்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை ரெண்டு விஷயத்தில் எந்த விஷயம் உங்களால் முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு காலையில் எழுந்த உடனே நம்மளுக்கு என்ன யார் ஞாபகம் வருவாங்க? முருகர். செவ்வாய்க்கிழமைனாலே முருகர். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே துர்க்கை அம்மா தான் ஞாபகம் வருவாங்க. ஏன்னா துர்க்கை அம்மனுக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் 3, 4:30 ராகு காலத்தில் போயிட்டு இந்த எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்களேன், எந்த பிரச்சனைக்கும். நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அவங்க போட ஆரம்பித்து அவங்களுடைய அண்ணன்க, இப்போ அண்ணங்கிட்டேருந்து சொத்து வருமான்ற ஒரு நிலைமையில, ஏன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க அவங்க. அப்போ அந்த அண்ணங்க கிட்டேருந்து அந்த சொத்து அவங்களுக்கு பிரிஞ்சு வந்தது. அப்படி அது வரும்னே அவங்க நினச்சி கூட பார்க்கல, கொடுப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க, அப்பாவும் இறந்துட்டாங்க, அவங்களா கொடுத்தாதான் போச்சு, அவங்களாம் இருக்கிறத பார்த்தா எனக்கு கொடுக்குற மாதிரியே தெரியலம்மா அப்படின்னாங்க. அப்போ நான் இதை சொன்னேன், எலுமிச்சம்பழம் விளக்கு துர்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் போடுங்க. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலையும் போடலாம். ஆனால் இந்த நேரம் உக்கிரமான ஒரு நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 to 4:30. அப்போ நான் சொல்லி போட்டதுனால அவங்க அண்ணன்களே மனசு மாறி அந்த சொத்தை அவங்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. அதனால் அவங்களுடைய பல பிரச்சனைகள், கடன் எல்லாமே தீர்ந்து போச்சு. இப்போ நீங்கள் நினைக்கலாம், இந்த எலுமிச்சம்பழம் துர்கை அம்மனுக்கு விளக்கு போட சொல்கிறீங்களாமா அப்படின்னு நினைக்கலாம். அதுவும் செய்யுங்க. ஏன்னா ஒரு ஒரு செவ்வாய் எந்த தடங்களாக இருந்தாலும், வீட்டில் பிள்ளைங்க படிக்கலையா, பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கலையா, பிள்ளைக்கு படித்து முடிச்சுட்டா அவனுக்கு வேலை கிடைக்கல, பொண்ணு படித்து முடிச்சுட்டா வேலை கிடைக்கல, அது ஒரு பிரச்சனையா? இல்லை கடங்காரங்க தொந்தரவு கழுத்தை நெரிக்குதா, அது ஒரு பிரச்சனை. குடி குடி எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்து என் ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாரு, அப்புறம் என்னுடைய பிள்ளை அந்த மாதிரி தவறான வழியில் போயிட்டான், தப்பு தப்பான, இதுக்கெல்லாமே ஒரு தீர்வு. அந்த விஷ்ணு துர்கையாக இருந்தால் இன்னுமே நல்லது. அந்த துர்கை விஷ்ணு துர்கை இல்லைன்னா அதுக்காக கவலைப்படாதீங்க. துர்கை அம்மனுக்கு போய் நீங்கள் இந்த விளக்கை நீங்கள் ராகு காலத்தில் போயிட்டு அவளை நம்பி நம்ம ஏற்றும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க ஒரு சிலர். இது நீங்கள் நிறைய மாட்டிக்கினவங்களுக்கு அது எப்போ நான் சொல்லும் பொழுது தெரியும், யார்கிட்டையாவது தெரியாமல் போய் மாட்டிக்கிடுவோம், அதை வந்து எப்படி வெளில வர்றதுன்னு தெரியாமல் தவிப்பீங்க. அதுக்கும் இது நல்ல ஒரு வழி. சரிம்மா, இது எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க, பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கிட்ட துர்கை அம்மன் கோவில் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாத்தையும் மனசில் நினச்சிக்கோங்க. இந்த பிரச்சனை எந்த யார் என்ன கடன் பிரச்சனையா, எதிரி தொந்தரவா, இல்லை எனக்கு சொத்து பிரிஞ்சு வந்தால் என் கடன் அடைஞ்சிரும், அந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஒரு பழத்தை கட் பண்ணுங்க, குங்குமத்தை தடவுங்க ரெண்டு பக்கமும். நிலைவாசப்படியில் இரவுக்குள்ளே 12 மணிக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி, அம்மா துர்கை அம்மா தாயே நான் உனக்கு இதை நான் காணிக்கை ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசப்படியில் வைங்க. நிலைவாசப்படியில் இந்த எலுமிச்சம்பழம் தடவி வைக்கிறது மூலியமாக நிஜமாக சொல்கிறேங்க, பல பல நன்மைகள் நமக்கு உண்டாகும். இது நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா இவ்வளோ சுலபமான ஒரு வழியை நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. உண்மையாக சொல்கிறேங்க, மனதார நினச்சி நீங்கள் அந்த பழத்தை காவு கொடுக்கும் பொழுது அந்த பழம் பூமாதேவிக்கு போய் சேர வேண்டும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த நிலைவாசப்படியில் இந்த பழத்தை நீங்கள் இன்னைக்கு நான் சொல்கிறேன்னு இன்னைக்கு நீங்கள் வைங்க, ரெண்டாக கட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு துர்காதேவிக்கு போயிட்டு விளக்கு போடுங்க. அதுதான் முதல் விஷயம். அது நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் நீங்கள் தீபம் போட போட நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ 100% நிறைவேறும் அது. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? இன்னும் வேற ஏதாவது செய்யலாமா? செய்யலாம். சாயங்கால நேரம் இப்போ ராகு காலத்தில் வந்து 3 4 ராகு காலம், நிறைய பிள்ளைங்க வேலைக்கு போகிற பெண் பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அப்போ நான் என்னம்மா பண்ணட்டும்? செவ்வாய்க்கிழமை தோறும் மறந்துடாதீங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செய்யணும். ஒரு செவ்வாய்க்கிழமை செஞ்சிட்டேன் எனக்கு வந்து உடனே பலன் தெரியலன்னு நினைக்கக்கூடாது. செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பலனை நீங்கள் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. ஆனால் அந்த எதிரி தவிடு பொடி ஆவறதை நம்ம கண்ணெதிர்க்க காட்டுவா, அந்த கடன் பிரச்சனை இல்லாமல் போவதை கண்ணெதிர்க்க தெரியும். அந்த குடிப்பழக்கம் ஆட்டோமேட்டிக்காங்க ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அவர் அந்த குடி பக்கமே போக மாட்டார். நிஜமாக இது உண்மையான உண்மை, நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. என்ன பண்ணணும்னா, ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்துகிட்டு போங்க. குளிச்சு முடிச்சுட்டு நேராக கோவிலுக்கு போயிட்டு சூளம் இருக்கும் இல்லைங்களா அம்மன் கோவிலில், அந்த சூளத்தில் இந்த எலுமிச்சம் பழத்தை சொருவிட்டு வந்துருங்க.
உங்களுக்கு எதிரி வந்து நம்ம பக்கம் வரக்கூடாது, அவங்க பேரை சொல்லி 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 அவங்க என் பக்கமே வரக்கூடாது. அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்க வேலையை அவங்க பார்க்க போயிடணும். அவங்க வந்து எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு வழியில் அந்த கடன் எனக்கு அடைஞ்சிடணும், ஏதோ ஒன்று என்னவான நடக்கும், என்னன்னு சொல்லவே முடியாது, என்ன வேணாலும் நடக்கும். தொழில் நீங்கள் ஒரு வேலையை செய்யறீங்கன்னா செஞ்சுக்கிட்டே இருங்க, அதான பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த துர்கை ஆத்தா, துர்கை காளி அம்மாவுக்கு போய் கூட அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் சொருகிட்டு வரலாம். எங்கெல்லாம் சூளம் இருக்கோ, அய்யனாரப்பன் முன்னாடி சூளம் இருக்கா, சொருகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் செய்ய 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 பலன் ரெட்டிப்பு, 3 மடங்கு. அதே மாதிரி கடனுக்கு தான் நான் இதை செய்கிறேன், பணப்பிரச்சனைக்கு செய்கிறேன், நோய்க்கு செய்கிறேன், எனக்கு உடம்புக்கு அடிக்கடி உடம்புக்கு வருது, ஒன்றுமே இல்லைன்றாங்க. டாக்டர்கிட்ட போனால் எனக்கு உடம்புக்கு பிரச்சனை, யாரோ எனக்கு ஏதோ பண்ணிட்டாங்க, அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுங்களா? எலுமிச்சம்பழத்தை நல்லா தலையை சுற்றுங்க. உங்கள் தலையை சுற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த சூளம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கிட்ட போட்டு உங்கள் காலால் ஒரு மிதி மிதிச்சிட்டு வந்துருங்க, திரும்பி பார்க்காம. அந்த நோய் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். நம்மளுக்கு அந்த தொந்தரவு இல்லாமல் போகும். இதை நீங்கள் எலுமிச்சம்பழம் நிறைய விஷயத்துக்கு பயன். அதே மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு போங்க. போயிட்டு நீங்கள் எந்த சன்னிதானத்துக்கு போகிறீங்களோ அந்த சன்னிதானத்துக்கிட்ட, அந்த தெய்வத்துக்கிட்ட, மூலவர்கிட்ட வச்சு கொடுங்கன்னு கேளுங்க. பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா பெருமாள் கோயில் காலடியில் வச்சு கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் நினைப்பீங்க, என்னம்மா எலுமிச்சம்பழம் அம்மனுக்கு உரியதாச்சே, எலுமிச்சம்பழம் முருகனுக்கு கூட வைக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வைங்க, தப்பே கிடையாது. நீங்கள் போய் அவர் காலடியில் வச்சு வா கொடுங்கன்னு கேளுங்க. அவர் காலடியிலையோ அவர் மடி மேலேயோ வச்சு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வாங்க. அதுக்குடைய பவர் வேறு தான். அது அங்கே இருக்கிற அப்படியே பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படியே அந்த பழம் உள்வாங்கிக்கும். அதனால தான் நிறைய பேர் பழம் வாங்கிட்டு போய் கொடுத்து வச்சு வாங்குறதே அதுக்கு தான். நிறைய பேருக்கு அது தெரியறதே இல்லை. சில கோவில்களை வச்சு கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப பழம்பெரும் கோயில், ரொம்ப கும்பலாக இருக்கிற கோவில்லாம் வச்சு கொடுக்க மாட்டாங்க. சிம்பிளான கோவிலுக்கு, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற சக்தி வாய்ந்த கோயிலுக்கு போங்க, அந்த அம்மா மடியில் வச்சு வாங்கிட்டு வாங்க. அந்த பழத்தை வச்சு ஒரு எலுமிச்சம்பழமே நம்ம வாழ்வில் அருமையான மாற்றங்கள். அந்த நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, இதை நான் செய்யறேன் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே உங்களை மாற்ற செய்யும். இந்த குடிப்பழக்கத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கார் விடுதலை ஆயிடுவார். இந்த கடன்கள்லேருந்து நீங்கள் நிம்மதி பெறுவீங்க. அடுத்தது படிப்பு, பிள்ளைங்க சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் படிப்புலேருந்து நல்ல ஒரு படிப்பு வரும், அவங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட்.